கிருஷ்ணகிரி காவல்துறையினரின் தீவிர முயற்சியால் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மிகப்பெரிய அளவில் ஏடிஎம் கொள்ளையை நடத்த திட்டமிட்டிருந்த மேவாட் கும்பல் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. மாநிலம் விட்டு மாநிலம் தாவி கொள்ளையை அரங்கேற்ற ஸ்கெட்ச் போட்ட கும்பலை போலீசார் கட்டம் கட்டி தூக்கியது எப்படி?
கிருஷ்ணகிரி குருபரப்பள்ளி எனும் இடத்தில் கடந்த 14ஆம் தேதி அதிகாலை 2:30 மணியளவில் தனியார் நிறுவனம் ஒன்றில் நிறுத்தப்பட்டிருந்த சுதாகர் என்பவருக்கு சொந்தமான ஆம்னி வேன் மர்ம நபர்களால் திருடப்பட்டது. இந்த திருட்டு சம்பவம் குறித்து புகார் அளித்ததும் போலீசார் உஷாராகினர். ஏனெனில் ஒரு கார் திடீரென மாயமானால் அந்த காரை வைத்து ஏதோ பெரிய அளவிலான குற்றச் செயலுக்கு மர்ம நபர்கள் திட்டம் போட்டுள்ளார்கள் என்பது போலீசாரின் கணிப்பு. அதனால் கிருஷ்ணகிரி மாவட்ட எஸ்பி தங்கதுரை, கிருஷ்ணகிரி டிஎஸ்பி முரளி ஆகியோர் தலைமையிலான போலீசார் களத்தில் இறங்கினர். கார் திருடுபோன பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் விடிய விடிய ஆய்வு செய்தனர். அதில் காரை திருடிய நபர்கள் வடமாநில கொள்ளையர்கள் போல் தெரிய வந்தது. திருடப்பட்ட கார் கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடியை கடந்து கொண்டு சென்றதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் ராஜஸ்தான் மாநில பதிவு எண் கொண்ட கண்டெய்னர் லாரியை ஓட்டி வந்த நபர்கள் காரை திருடிச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக தமிழ்நாடு முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட ஆரம்பித்தனர். கொள்ளையர்கள் சென்ற பாதையில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை தொடர்ந்து ஆய்வு செய்து பார்த்தபோது திருடப்பட்ட கார் கண்டெய்னர் லாரியில் ஏற்றப்பட்டு கிருஷ்ணகிரி தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பையூர் என்னும் இடத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காரை மட்டும் மறைத்து வைத்துவிட்டு லாரியுடன் சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அந்த கண்டெய்னர் கிருஷ்ணகிரி வழியாக தருமபுரி, சேலம், ஈரோடு, பெருந்துறை வழியாக கோவை சென்று அங்கிருந்து பாலக்காடு, திருச்சூர் வழியாக எர்ணாகுளம் சென்றுள்ளது. கண்டெய்னர் கேரளா சென்றது சுங்கச்சாவடிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. உடனடியாக கேரளா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு எர்ணாகுளம் அருகே பனங்காடு போலீசார் கண்டெய்னர் லாரியை மடக்கி பிடித்துள்ளனர். அதில் போலீசார் செக்கிங் வந்ததால் அவர்களை ஏமாற்றுவதற்காக சில எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை அடுக்கி வைத்திருந்தனர். உள்ளே சென்று தேடி பார்த்தபோது அதில் ரகசிய அறை இருப்பதை கண்டுபிடித்தனர். அதில் வெல்டிங் கருவிகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பிடிபட்டவர்கள் வடமாநிலத்தைச் சேர்ந்த மேவாட் கொள்ளை கும்பல் என்பது தெரிய வந்தது. இந்த கும்பல் 10 நிமிடத்தில் ஏடிஎம் எந்திரத்தை வெல்டிங் கருவி மூலமாக உடைத்து கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து கடத்திச் சென்று மறைத்து வைத்திருந்த காரை பயன்படுத்தி வடமாநிலத்திற்கு சென்று விடுவார்கள். பின்னர் கடத்திய காரை வேறொரு மாநிலத்தில் விட்டுச் செல்வது இவர்களது வழக்கம். அதற்காகத்தான் கிருஷ்ணகிரி அருகே மினிவேனை அந்த கும்பல் கடத்திச் சென்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த அதிரடி கைது நடவடிக்கை மூலம் தமிழகம் மற்றும் கேரளாவில் நடக்கவிருந்த மிகப்பெரிய ஏடிஎம் கொள்ளை தடுக்கப்பட்டுள்ளது.